Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. MCS commodity வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1,07,904 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 525 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. MCS commodity வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 96,712 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 278 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 120 ரூபாய். ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,20,000 ரூபாய். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. 24 கேரட் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,829. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 78,632. 18 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 7,435. ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 59,480. ஒரு சவரனுக்கு 320 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,010. ஒரு கிராமுக்கு 50 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 72,080. ஒரு சவரனுக்கு 400 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க.